வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்க சாம்பவர்வடகரை ஹரி பிரியாணி தான் வந்திருக்கோங்க. வாங்க உள்ளே போய் கடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே போனதும் கடையில் அங்கங்கே வசனமாக எழுதி போட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றுத்தையும் படிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வசனத்தை படிச்சுட்டு நம்ம திரும்பி பார்த்தா அண்ணன் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். உள்ளே எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் பரிமாறிட்டு இருந்தாங்க. சரி, நமக்கும் ஒரு டேபிள் வேணும்னு சுற்றி பார்த்தா காலியாக இருந்தது. அந்த டேபிளில் போயிட்டு நம்ம உக்காந்துட்டோங்க. ஒரு அக்கா வந்தாங்க. என்ன சாப்பிட போகிறீங்க தம்பின்னு கேட்டாங்க. அக்கா 2 ஆஃப் சிக்கன் பிரியாணி பார்சல், அப்புறம் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு plain biryani and half tandoori வேணும்னு கேட்டிருந்தேன். அக்கா மாஸ்டர் கிட்ட 2 ஆஃப் பார்சல்னு சொன்னாங்க. மாஸ்டர் கையில் கப்பு எடுத்துகிட்டு பிரியாணி அடித்ததே செம்ம ஸ்டைலாக இருந்ததுங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா 2 ஆஃப் பிரியாணி அடித்து வச்சுட்டாருங்க. பார்க்கவும் செம்மையாக இருந்துச்சு. அதை கப்பில் போட்டு பேக் பண்ணிவிட்டு நமக்கு வாழையில போட்டுட்டு அதில் கத்திரிக்காய், வெங்காயம், ப்ரெட் அல்வாலாம் வச்சு ப்ளைன் பிரியாணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுவும் பார்க்கவும் செம்மையாக இருந்தது. ஆர்டர் பண்ணியிருந்த ஆஃப் தந்தூரியும் வந்துருச்சுங்க. அதுவும் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பொறுத்தது போதும் பொங்கி எழுடான்ட்டு நம்மளும் எல்லாமே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. எல்லாமே சாப்பிடவும் சூப்பராக இருந்துச்சு. அந்த தந்தூரியெல்லாம் நல்லா ஸ்பைசியாகவும் ஜூஸியாகவும் இருந்ததுங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மின்ட்டு சட்னியில் தொட்டு சாப்பிட்டது வேறு லெவலுங்க. கொடுத்த பைசாக்கு ஒர்த்துங்க. சாம்பவர்வடகரை ஹரி பிரியாணியின் மற்றொரு உதயமாக ஆம்புலன்ஸ் அறிமுகப்படுத்துகிறாங்க. இவ்வளோ நாளாக உணவு கொடுத்து மக்களை மகிழ்விச்சிருந்தாங்க. மக்களுக்கு அவசர தேவையான ஆம்புலன்ஸை இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க. அட, இவங்க தொழில் மென்மேலும் வளரவும் மக்கள் சேவை தொடரவும் நம்மளும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாமே.